துரைமுருகன் மீது கடுமையான விமர்சனங்களை நான் வைக்கக்கூடியவன். செலக்டிவ் அம்னீசியா, இவ்வளோ வயசான புறம் அவர் ஏயா மந்திரியை தலைவர் வச்சிருக்கீங்க, இவரெல்லாம் ஏன் அமைச்சராக வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்கக்கூடியவன் தான். ஆனால் அவர் வந்து பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து மாற்ற,
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
உங்கள் அளவு உயரம் இவ்வளவு தான், உங்கள் இடம் இதுதான், நீங்கள் திமிரி போனால் அந்த இடத்துக்குள்ள திமுக காங்கிரஸ் பாமகன்னு கூட selvaperunthagai மூலமாக ஒரு செக் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்ன க ராமதாஸ் பண்ண அந்த அரசியலை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது கடந்த கால வரலாறு, சில தற்குறிகளுக்கு தெரியாததுனால நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தன்மைக்கு நாம் வந்திருக்கோம். துரை வைகோவெல்லாம் கொடுத்து இது பண்ணால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்டாட்டு பாஜகவும் அதிமுகவும் பங்கிடுவாங்களா? இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் பாஜக அதில் இறங்கி வந்து கொடுக்குறாங்கன்னா இங்கே அவங்களுக்கு
விஜய் வந்து எடப்பாடியோட போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குதா?
இந்த இது கற்பனை, பல நிரூபிக்காத விஜய மையமாக வச்சுள்ள கற்பனை. மோடி நாம் தமிழர் சீமான சிஎம்மா
selvaperunthagai அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் வந்து திடீர் பாசம், திடீர் என்ன காங்கிரசுடைய தலைவர்கள் போய் சந்திக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகளுக்குன்னா திடீர் பாசம் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. selvaperunthagai Ramadoss அவர்களை சந்திச்சு எப்படி பார்க்கறது சார்? அது குறித்து அன்புமணியுடைய ரியாக்ஷன் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
அன்புமணி என்டிஏ ஸ்ட்ரெங்தனாக இருக்கணும்னு பார்க்குறாரு. அன்புமணி நாலு அமைச்சர் வருவாங்கன்னு தெளிவாக பேசுகிறாரு. அன்புமணி தன்னுடைய வாக்குகள் திமுக எதிர்ப்பு வாக்குகள்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞரே முதல்வராக இருக்கும்போது ஸ்டாலின் எதிர்ப்பு அரசியலை முன்னிறுத்தி தான் அந்த அஞ்சரை சதவீத வாக்குகளை அன்னைக்கு அன்புமணி எடுத்தார். ஸோ அவர் அந்த இஷ்யூவில் தெளிவாக இருக்கிறார். இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி என்டிஏல உள்ள ஒரு உறுப்பு கட்சியாக இருந்த பாமக உள்ள பிளவுல ராமதாஸ் சென்றிக்கா பாஜக எதிர்ப்புன்னு ஒரு தரப்பு வாக்குகளை இந்தியா கூட்டணிக்குள்ள ராகுல் காந்தி கொண்டு வர நினைக்கிறார். அதற்கு அவர் வந்து selvaperunthagai பயன்படுத்துறாரு. ஸ்டாலின் தன் அணி பலப்படுறதோ அல்லது எதிரணியான என்டிஏ பலகீனப்படுறதோ தனக்கு லாபம்னு ஸ்டாலின் இதை பிளே பண்றாரு. இன்னொரு வகையில பார்த்தா இங்க பவர் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய thirumavalavan உக்கு selvaperunthagai மூலமா ஒரு செக் வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. காங்கிரஸும் அந்த முயற்சியில் ஈடுபடலாம், திமுக அந்த முயற்சியில் ஈடுபடலாம். thirumavalavan ஐ ஜெட்டிசன் பண்ண மாட்டாங்க. பட் உங்க அளவு உயரம் இவ்வளவு தான், உங்க இடம் இதுதான், நீங்க திமிரி போனா அந்த இடத்துக்குள்ள திமுக காங்கிரஸ் பாமகன்னு கூட இது பண்ண முடியும். பாமகன்னா இல்லை ராமதாஸ் ஃபேக்ஷன். ஏன்னா ராமதாஸ் திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னார், காங்கிரஸ் கூட போனாலும் போவேனே தவிர பாஜக கூட போக மாட்டேன்னு அவர் சொன்னார். கம்பல்சன் தான் நாம் சுனில் கனகோலு, கனிமொழி, இவங்க Stalin up Stalin is the deciding authority. எல்லாரும் thirumavalavan பெட்டர்னு முடிவு பண்ணனால தான் காங்கிரஸ் தலைமை வற்புறுத்தியும் thirumavalavan ஐ சேஃப்கார்டு பண்ணார் மு க ஸ்டாலின். அதனால தான் கலைஞரை விட ஒரு தேர்தல் வெற்றியிலையும் அரசியல் மதிநுட்பத்திலையும் உயர்ந்திருக்கிறார். இப்போ thirumavalavan வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்ன க ராமதாஸ் பண்ண அந்த அரசியலை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்போ அது ஒரு செக்கா திமுகவும் காங்கிரஸுமே நாற்பது சதவீத ஓட்டு வந்துடும். தொண்ணூத்தெட்டு சீட்டு அவங்க ஜெயித்தாங்க. அதுக்கு மேலே அடிஷ்னலாட்டு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு வர்றதுக்கு மதிமுக, சிபிஎம், சிபிஐ பல கட்சிகளும் இருக்கும்போது thirumavalavan அதில் கெமிஸ்ட்ரியோட தெளிவாக இருக்கிறாரு. அதுக்குள்ளே அவர் குறுக்கு சால் ஓட்டுவார்னா அந்த இடத்துக்குள்ள ராமதாஸையும் கொண்டு வந்து நீங்களும் இருக்கிறேன்னா இருங்க, இல்லை ராமதாஸ் இருங்க, தேமுதிக கொண்டு வரலாம். அப்படி வந்து திமுக அணி ஸ்டேட்டஸ்கோவா அப்படியே போகாண்டா அணியை பலப்படுத்தலாம், அணியில புதிய உறுப்பு கட்சிகளை சேர்க்கலாம், இன்னும் சர்ப்ரைஸாக சில தலைவர்களையும் சேர்க்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் திட்டம் போடுறார். ஸ்டாலினுக்கு கேம் பிளான்ல தேமுதிக இருக்குது, டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாரு, எடப்பாடி ஏற்றுக்கொள்ள முடியாத மிகப்பெரிய தலைவர்கள்லாம் அதுக்குள்ள இருக்கிறாங்க. அதுல அவர் பிக் அண்ட் சூஸ் பண்ணக்கூடிய லெவல்ல தான் ஸ்டாலின் இருக்கார். திமுக காங்கிரஸே நாற்பது சதவீத பலத்தில் இருக்கும்போது இதற்கு மேல ஒரு ஐம்பது சதவீத பலத்தை கூட்டுறதுக்கு மற்ற கட்சிகளை அவர் அவருக்கு டேர்ம்ஸ் படி ஸ்டாலின் இருக்கிறார். ஸ்டாலின் மிக உயரிய பொசிஷன்ல இருக்கிறார். நூற்றுக்கு நூறு ஸ்டாலின் உயரிய உயரிய பொசிஷன்ல இருக்கிறார். அதற்காக ஸ்டாலின் தோற்கடப்பட பட முடியாதவர் அல்ல. ஒன் டு ஒன்னை சரியா கொண்டு வந்து அதை மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் அறுபத்தி ஏழுல காமராஜரை தோற்கடிச்சது மாதிரி ஒன் டு ஒன்னை கொண்டு வந்து ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல மு க ஸ்டாலின், அது செய்ய முடியாதது அல்ல. ஆனால் ஸ்டாலினுக்கு உயரம் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு கட்சியை கைப்பற்றி பெருந்தலைவர் காமராஜ் இருந்த உயரத்துல கூட்டணி பலத்தோட ஸ்டாலின் இருக்கிறாரு. இன்னைக்கு தேமுதிக என்ன நினைக்கிறாங்க, ஸ்டாலின் நாற்பத்தாறுல இருக்கிறாரு, நாற்பத்தேழுல இருக்கிறாரு. அது சட்டமன்றத்துக்கு அவரை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு தான். அது கண்டிப்பா நூற்றுக்கு நூறு சட்டமன்றத்துக்கு ஸ்டாலின் என்ன என்ன ஓட்டு கிடைக்குமோ அதே ஓட்டு தான் மக்களவையில் ஸ்டாலின் தான் இந்தியாவை காப்பாற்ற போறாருன்னு அவரை முன்னிறுத்தி எடுத்த ஓட்டு தான். அது கூட நம்ம நாற்பத்தாறு கூட நம்ம போனோம்னா அது நாற்பத்தொம்போது ஐம்பது ஆயிரும். இந்த நாற்பத்தாறு கூட நம்ம போனோம்னா ஸ்டாலின் தர்றதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்னு டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறாரு. இதெல்லாம் நான் பேசுறதுனால எனக்கு ஸ்டாலினை தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியமோ எதுவும் எனக்கு இல்லை. ஆனால் உண்மை இது, அதைத்தான் நான் பேசுறேன். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் முப்பத்தஞ்சு சீட்டு ஜெயிப்பார், நாற்பத்தெட்டு சதவீத வாக்கெடுப்பாருன்னு சொன்னேன். இப்பவும் பலமான அணி இருக்கிறதுனால பல சக்திகள் ஸ்டாலினை நோக்கி நகர தயாரா இருக்கிறாங்க. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
நயினார் நாகேந்திரன் சொல்லும்போது திமுக ஒரு முறை கூட ரெண்டு முறை தொடர்ந்து ஆட்சி வந்தது எம்ஜிஆருடைய காலத்துக்கு அப்புறம், ஒரு முறை கூட இரண்டு முறை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்ப களநிலை திமுகவுக்கு எதிராக தான் இருக்குதா?
எங்க இது வந்து நான் என்ன பதில் சொல்ல, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல மோடி ஜெயிக்கணும், அதுக்கு ஒன் டு ஒன் வரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு என்ன பலத்தை நயினார் நாகேந்திரன் சகோதரர் சே சேர்த்தாலும், எந்த அளவு பலத்தை இருபத்தாறில் அவர் சேர்த்தாலும் இருபத்தொம்போதில் மோடிக்கு பலம் பெறும். அதனால மோடிக்கு இருபத்தொம்போதுக்கே பலம் சேர்க்கக்கூடிய சகோதரர் நயினார் நாகேந்திரனுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல, திமுகவுக்கு எதிராக தான் மைண்ட் செட் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாங்க. இல்ல, திமுகவுக்கு எதிரான ஒரு களநிலை இருக்குதா சார்?
பின்ன அவர் திமுகவுக்கு ஆதரவாக இருக்குன்னா பேசுவார், அவர் அப்படி தான் பேசணும், அதில் எந்த தவறு இருக்கதா நான் பார்க்கல.
சார் சார் என்ன கருதுறீங்க? திமுகவுக்கு எதிரான அலை இருக்கிறதா நினைக்கிறீங்களா? திமுகவுக்கு ஆதரவான நிலை இருக்குதா? இல்ல ஆன்டி இன்கம்பன்சியை விட திமுக ஆதரவான நிலை இருக்குதா பாக்குறீங்க?
நான் தெளிவாக சொல்லிட்டேனே, ஒன் டு ஒன்ல காமராஜரை தோக்கடிச்ச மாதிரி தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். காமராஜுக்கு அறுபத்தேழில் கடுமையான எதிர்ப்பு இருந்தது. ஒரு நம்ம கூட இருந்த ஒருத்தர் ரெண்டு அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டரை கால் மேல் கால் போட்டு கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டானேங்கிற ஒரு சமூக ரீதியான எதிர்ப்பு இருந்ததுன்னு ஐயா சீனிவாச ஐயங்கார், நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பலன் அடையாத ஒரு தியாக குடும்பத்தை சேர்ந்த ஐயா சீனிவாச ஐயங்காரை தெளிவாக, ஐயார் மகன் சாருகாசன் அவர்களை தெளிவாக சொல்கிறாரு. இந்தி போராட்டம் பெரிய துப்பாக்கி சூடுகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு, மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் துப்பாக்கி சூடு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு, உணவு பற்றாக்குறை பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு, எதிர்கட்சிகள் ஒன் டு ஒன்னா சேர்ந்தது தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அதே பொசிஷனில் இன்னைக்கு காமராஜுக்கு அன்னைக்கு அறுபத்தேழில் இருந்த எதிர்ப்பு மூலமாக அவர் பாதிக்கப்பட்டது சுமார் அஞ்சு சதவீத வாக்குகள் தான். அந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்பு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அதே வேளையில் ஸ்டாலினை ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கலாம். ஒன் டு ஒன்ல மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நாற்பத்தாறு சதவீத வாக்குகள் பெற்றிருந்த காமராஜர், இன்னும் சொல்லப்போனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கைதுக்கு பிறகு, தூவல் துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை காமராஜருக்கு வந்து ஜிம்கானா கிளப்பில் சென்னை கார்பரேஷன் திமுக கார்பரேஷன் சார்பாக செலவு வச்சுக்கிட்டு தான் பிரச்சாரத்துக்கு போகிறாரு. இது கடந்த கால வரலாறு, சில தற்குறிகளுக்கு தெரியாததுனால நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டிய தன்மைக்கு நாம் வந்திருக்கோம். அந்த தேர்தலில் காமராஜ் தலைமைக்கு நாற்பத்தாறு சதவீத வாக்கு கிடைச்சிருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய அணிபலத்தோட நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கில் மு க ஸ்டாலின் இருக்கிறாரு.
ம்.
அன்னைக்கு நாற்பத்தாறு சதவீத வாக்கில் இருந்த காமராஜரை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை முதலமைச்சர் ராஜாஜி ஒன் டு ஒன் கொண்டு வந்து தோற்கடிச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கடந்த கால காமராஜ் தவறுகள் இருந்தும் பாடத்தை படிச்சுட்டு அரசியல் பண்றாரு. அதனால அவர் கூட்டணிக்குள்ள எடப்பாடிக்கு எதிரான ஒரு பெரிய தலைவரை சேர்க்க தயாரா இருக்கிறாரு, தேமுதிகவை சேர்க்க தயாரா இருக்காரு, ராமதாஸை சேர்க்க தயாரா இருக்காரு. இதெல்லாம் சேர்த்துருவான்னு இல்லை, இவங்களுக்கான கதவுகளை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு.
இப்போ வை இப்போ மதிமுகவை பொறுத்தவரையில அவங்க வந்து சில அதிருப்திகளை வெளிப்படுத்துற மாதிரி சிலர் பேசுறதை பார்க்க முடியுது. துரை வைகோ அவர்களுக்கு இணையமைச்சர் வரைக்கும் ஆஃபர் கொடுக்கப்பட்டதா பேசப்படுது சார். மதிமுகவை பாஜக கூட்டணிக்கு வருவதற்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கா?
துரை வைகோவுக்கு இணையமைச்சர் வாய்ப்புகள்ங்கிறதெல்லாம் வந்து யார் கொடுக்குறா, என்ன கேரண்டியில் கொடுக்குறாங்க, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறியான விஷயந்தான். பேசலாம், எனக்கு அந்த மாதிரி எந்த மூவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை.
ம்
இப்போ thirumavalavan ஐ பொறுத்தளவில் அவர் ரெண்டு எம்பி வச்சுருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் கொடுத்தாங்க. இப்போ அதற்கான எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்
இது பாஜக அப்படி துரை வைகோவெல்லாம் கொடுத்து இது பண்ணால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்டாட்டு பாஜகவும் அதிமுகவும் பங்கிடுவாங்களா? இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் பாஜக இதில் இறங்கி வந்து கொடுக்குறாங்கன்னா இங்கே அவங்களுக்கு மூணு சீட்டு அதிமுகனா ரெண்டு சீட்டு பாஜகவுக்குன்னு லாபம் கொடுப்பாங்களா எடப்பாடி? சும்மா கற்பனையாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகக்கூடாது.
இல்லை, எல்முருகன் பாஜக அமைச்சர் எல்முருகன் அவர் தான் சொன்னார், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களோட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னார்ல.
நீ அது அவர் சும்மா சொல்லுவார், அதை நம்ம பேசுவலையே எடுத்துக்காண்டா. நீங்கள் கேட்டது மத்திய இணையமைச்சர் கொடுத்து மதிமுக சேர்க்குறாங்கன்னா அதில் பிஜேபிக்கு வந்து அது அணியை பெருசாக்கிறதுக்கு எடப்பாடி அதற்கான சீட்டுகளெல்லாம் கொடுத்துருவாரான்னு கேட்டேன்.
இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் மாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கனிமொழி அவர்களுக்கு அறிவாலயத்தை தனி அறை போட்டிருக்காங்க. சீனியராக கூடிய துரைமுருகன் எப்போ இல்லாமல் ஆர் ராசாவையோ அல்லது டிஆர் பாலுவையோ உள்ளே கொண்டு வரலான்றாங்க. திமுகவுக்குள்ள மாவட்ட செயல பொதுச் செயலாளர் மாற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
துரைமுருகன் மீது கடுமையான விமர்சனங்களை நான் வைக்கக்கூடியவன். செலக்டிவ் அம்னீசியா, இவ்வளோ வயசான புறம் அவர் ஏயா மந்திரியை தலைவர் வச்சுருக்கீங்க, காமராஜ் காலத்தில் நடந்ததை அண்ணாவே இழிப்படுத்தி பேசி முட்டாள்தனமாக பேசுகிறாரு, இவரெல்லாம் முட்டாள்தனமாக வார்த்தை அப்படியே போட்டு இவரெல்லாம் ஏன் அமைச்சராக வச்சுருக்கீங்கன்னு நான் கேட்கக்கூடியவன் தான். ஆனால் அவர் வந்து பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து மாற்றப்படுவார் நான் கருதலை. அந்த கௌரவத்தையும் அந்தஸ்தையும் ஸ்டாலின் வளர்ச்சிக்காகவும் திமுகவில் உறுதியாக நின்று கன்சிஸ்டண்டாக நின்று அது அவரோட மெரிட்டு.
ம்
நம்ம இதே துரைமுருகன் கூட்டத்தை நான் விருதுநகர் காலேஜில் படிக்கும்போது சுப்பு ரகுமான் கான் துரைமுருகன் ஹாஸ்டலுக்கு டிமிட்டி டிமிக்கி கொடுத்துக்கிட்டு நைட்டு படத்தை இவரை மீட்டிங்கை பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு காலையில் ஹாஸ்டலுக்குள்ளே வருவோம். நம்ம ஒரு காலகட்டத்தில் அவரோட பேச்செல்லாம் விரும்பி ப கேட்டவங்க தான். அந்த அளவுக்கு அவர் தொடர்ந்து திமுக கன்சிஸ்டண்டாக செயல்படக்கூடியவரை கௌரவமாக தான் ஸ்டாலின் நடத்துவார். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து துரைமுருகன் மாற்றுவாருங்கிறது வதந்தின்னு தான் நான் கருதுறேன்.
ஆரம்பத்திலேயே பாஜக வந்து என்னுடைய கொள்கை எதிரின்னு ஆரம்பத்திலேயே டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்போ வரையும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் போன்றவர்களும் அதிமுக கூட்டணியில் இருக்கவங்களும் விஜய் தொடர்ந்து இங்கே கூட்டணிக்கு வரணுங்கிற ஒரு ஆஃபர் வச்சுக்கிட்டே இருக்காங்களே சார். கொள்கை எதிரின்னு அறிவிச்ச அப்புறமும் விஜயை பற்றி விஜய் எங்கள் கூட்டணிக்கு வரணும்னு நயினார் நாகேந்திரன் விருப்பப்படுறது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
விஜயை சீரியஸாக எடுக்கல. சினிமா நடிகர் உள்ளே வந்தால் லாபம் வரட்டுன்னு கூப்பிட்றாங்க. அவர் கொள்கை எதிரின்னு சொல்றதெல்லாம் சும்மா ஜோக்கா சொல்லுவார். இதெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய இது கிடையாது, எந்த இதுலேயும் அவருக்கு நிலைப்பாடு கிடையாது. அவர் திமுகவுக்கு எதிராக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. கொள்கை எதிரின்னு சொல்றது சும்மா சொல்லுவார், கூப்பிட்டா வந்துருவாருன்னு நினைக்கிறாங்க.
இப்போ விஜய்க்கு என்ன சார் ஸ்பேஸ் இருக்கதா நினைக்கிறீங்க? அதிமுக வந்து என்ன என்ன பெரும்பாலும் பேசக்கூடியவங்களுடைய இது என்ன இருக்குன்னா, அதிமுகவும் பாஜகவுக்கும் பூசல் ஆயிட்டு இருக்குது. எப்படி வந்து கடைசி நேரத்தில் edappadi palanisamy அங்கே பாஜக கைட்டி விட்டு விஜய் கிட்ட வந்துருவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை விஜய் வந்து அவர் அந்த நேரத்தில் விஜய் வந்து எடப்பாடியோட போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குதா?
இந்த இது கற்பனை, பல நிரூபிக்காத விஜய மையமாக வச்சுள்ள கற்பனை. மோடி நாம் தமிழர் சீமான சிஎம்மா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவார். அதை ravindran duraisamy பேசிட்டான். சசிகலா விஷயத்தில் ravindran duraisamy தரப்பு பண்ணின அர பொலிட்டிக்கல் ஒர்க்கில் தான் நாம் கடைசியில் ஜெயித்தோம், அமித்ஷாவையும் மீறி ஜெயித்தோம். இந்த இடத்துக்குள்ள அண்ணாமலையும் அதுக்கு ஓகே பண்ணி சீமான் உறுதியானவர், சீமான் கள்ளுக்கு ஆதரவாக நிற்கிறாரு, சீமான் காசு கொடுக்காம ஓட்டை வாங்குறாரு, சீமான் பாணி தான் கரெக்டுன்னு பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கெடுத்த அண்ணாமலையும் அதை பேசிட்டாரு. ஸோ நம்மளை மூணாவது தள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அணியை அண்ணாமலை கட்டிடுவாருங்கிற அடிப்படையில் தான் அண்ணாமலை போட்டியாளரான அண்ணாமலையை நீக்கிக்கிட்டு இவர் உள்ளே வந்தார். எடப்பாடி தனக்கு போட்டியாளர் அண்ணாமலையை நீக்கினதுனால தான் உள்ளே வந்தார். அதற்கான தகுதியும் திறமையும் உழைப்பும் அறிவு நுட்பமும் கொண்டவர் அண்ணாமலை. அவர் ஒரு அணியை கட்டமைச்சு மோடியோட ஆசீர்வாதத்தோட சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா இவர் தெற்க வாஷ் அவுட்டு, மேற்க வாஷ் அவுட்டு, சிட்டியில் வாஷ் அவுட்டு, வன்னியர் பெல்ட்டில் மட்டும் பாமக வந்தால் ஃபைட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டூ தேர்ட் ஏரியாவில் இவர் காலி ஆயிடுவாருங்கிறனால தான் இந்த அணிக்குள்ளே வந்தார். சீமான் தன்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுருவல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு உறுதியான தலைவராக இருக்கிறாரு. இவர் உறுதியற்ற தலைவராட்டு பாஜகவுக்குள்ள டெல்லியில போய் வர்றதுக்கு காரணமே பாஜகவும் இவருக்காக அண்ணாமலை மாற்றி கொடுத்தாங்க. ஸோ பாஜக சரண்டர் ஆகலைங்கிற கேள்விக்கு அதை நான் ஒத்துக்கிறேன். காரணமே அண்ணாமலை தன் வியூகத்தால் முப்பது சதவீத பலம் கொண்ட ஒரு அணி அமைச்சு இவரை மூணாவது தள்ளிடுவார், ஆல்டர்னேட்டிங்கிற அந்தஸ்தையே எடப்பாடிக்கு காலி பண்ணிடுவார்னு உள்ள வந்தார். அவர் மீண்டும் இங்கிருந்து ரிஸ்க் எடுக்கட்டு அவரை பதினஞ்சு சதவீதத்துக்கு உள்ள நிறுத்தரமா இல்லையாமாங்கிறத தமிழகம் பார்க்க தான் போகுது.
இப்போ அண்ணா இப்போ அண்ணாமலையுடைய விருப்பம் ஒன்றாகவும் பாஜக விருப்பம் ஒன்றாகவும் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அண்ணாமலை அந்த முயற்சியை பண்ணும்போது அது தன்னை மூணாவது இடத்துக்கு தள்ளிடும், பதிமூணு சதவீதத்துக்கு கீழே கொண்டு போயிடும்னு அண்ணாமலை டிக்ளேர் பண்றாரு. நான் நானே பதினஞ்சு தான் சொன்னேன், அவர் பதிமூணு சொல்றாரு.
ம்
அப்போ அந்த இடத்துக்குள்ள அதை முறியடிக்கிறதுக்கு அண்ணாமலைக்கு இதை காவு கேட்டு உள்ள வந்துட்டார் edappadi palanisamy. அதன் மூலமா தன்னோட ரெண்டாவது இடத்த உறுதி பண்ணிக்கிட்டாரு. அது பத்தொன்பது புள்ளி நாலு சதவீத வாக்குள்ள ஒரு கட்சி, இது பதினொன்று புள்ளி நாலு, ரெண்டும் சேர்த்தா முப்பத்தொன்று. இது வாசன் கூட இருக்காரு முப்பத்தி ரெண்டு. மீண்டும் கட்சிகள் உள்ள வரலாம். அப்போ கெமிஸ்ட்ரி எப்படியோ அர்த்தமேட்டிக்கில் முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பலம் கொண்ட கட்சிகள் அதுக்குள்ள ஒன்றா வர்றாங்க. இன்னும் பாமக ரெண்டு ஃபேக்ஷன், பன்னீர்செல்வம் தினகரன் எல்லாம் வந்தாங்கன்னா அர்த்தமேட்டிக்கலாக வந்து அது தேமுதிகலாம் வந்தாங்கன்னா நாற்பத்தோரு சதவீதம் அர்த்தமேட்டிக் வரும்.
ம்
அதில் ஒரு சிலர் வரலன்னா முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட ஒரு அரித்மெட்டிக் வந்துடும். ஸோ கெமிஸ்ட்ரி அடிபட்டாலும் கூட ரெண்டாவது இடம் தனக்கு உறுதிப்பட்டுருங்கிற அடிப்படையில் தான், அல்லது அண்ணாமலையும் ravindran duraisamy டீமும் ஆர்டி டீமும் மோடி லாயலிஸ்டும் தன்னை மூணாவது இடத்துக்கு தள்ளிடுவாங்கிறதா உள்ளே வந்திருக்கிறார்.
ம் ம்
உள்ளே வந்த பிறகு எங்களுக்கு மோடிக்கு மோடியை நம்பி மோடிக்காக களம் காணக்கூடிய நா நாங்கள் பாஜக எதிர்ப்பை அவர் நியூட்ரலைஸ் பண்ணி இருபது சதவீதத்தை உள்ளே கொண்டு வரான்னா வரவேற்று தான் தீரணும். மீண்டும் அவர் போனாருன்னா கன்ஃபார்ம் தமிழ்நாட்டில் டூ தேர்டு ஏரியாவில் அவருக்கு மூணாவது இடம்.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.